கலரே தரலாம் மீன் வெள்ளையா தருது.
காட்டு
இதுதான் தவறான செயல்.
இல்லை தடி பார்க்கறான்ல, அப்பதான் உள்ள போனோடனே இவங்கெல்லாம் ஓடுவாங்க.
போட்டோ
அதே சுத்தமாடிப்பா. மீன் ஃப்ரெஷ். இனிமேல் மீன் தூண்டில் நிறைய வரும். சீலா, வஞ்சிரம்.
இப்போதானே வந்துக்குது மைத்தர். ஒரு போட்டு மீன் தான் அது.
அதான் எப்படி?
அதுவும் அந்த மீன் அந்த மீன் எல்லாம் ஒரு போட்டு மீன் தான்.
ஆமாம் ஆமாம். இங்கே கொஞ்சம் நேரம் ஒத்து போய் எட்டு மணிக்கு விடணும். ஆ போகுது. எட்டு மணிக்கு விட தான் ஜனங்க வரும். தம்பிங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் மேலே வந்துருங்க, உங்களுக்கு இடம் கொடுத்துருவாங்க. வாங்க, கீழே நிற்காதீங்க, வா.
ஏய் போடா, அப்படி போய் உட்காந்துக்கோங்க.
ஓ மேலே வந்துருங்க, கீழே நிற்கக்கூடாது. போய் உட்காந்து நீங்கள் போங்க.
நான் செல்லு வருது. நான்
எதுல அதுலையா? ரொம்ப பெரிய ஃபோன் வச்சுக்கிறாங்க. எப்படி புடிச்சுக்கிறாங்க
நான் அதெல்லாம் பிடிச்சா கை வலிக்கும்.
வாங்கிக்கிறியாடா?
அல்ல, உங்கள் ஃபோன் எவ்வளோ ஆச்சு? உங்கள் சீட்டில் தொண்ணூறா? தொண்ணூறு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சா?
தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி ஒம்பது
ஆ தொண்ணூற்றி ஒம்பது.
போடுங்க. Two five six.
இங்கேயே எப்படியே கரெக்டாக வந்துடும் போல. எல்லா ஃபோனையும் தட்டி விட்டாலே எப்படியோ ஒரு நாலு லட்ச ரூபா கிட்ட வந்துடும் போல.
இது ரெண்டாகணுமா?
இங்கே இருக்க ஃபோனா?
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. ஓகேவா? இதெல்லாம் அப்படியே போட்டுருவா, ரெண்டா போட்டுருவா. சரி பார்த்துலாம் விடுங்க. வேறு ஒரு ஒரு பக்கெட் எடுக்குமா? ஆ கீழே வச்சுருங்க. மிச்சத்தெல்லாம் எடுத்துட்டு போறீங்களா? இங்கே இருக்கட்டுமா? சரி, இது இப்படி வச்சு தூக்கி.
ഒരു ബക്കറ്റ് മതിയാ?
ஆமாம், ஒரு பக்கெட்.
അതില്
ஓகே மா, பைஸ் பாருங்க.
ബക്കറ്റ് വെക്കണം.
ஓகேவா? சரி ஓகே. கவுண்டிங் தேவையில்ல?
സെയിം അതും അങ്ങനെ
கவுண்டிங் வேண்டாம்ல? சரி ஓகே.
അതും അങ്ങനെ തന്നെ വരാം.
ஆ ஓகே, நான் பார்த்துறேன். தனித்தனியாக போட்டுருமா? சரி. ஒரு பக்கெட்டு போனால் ஒரு தடவை எல்லாத்தையும் வெட்டிட்டான். பெரிய பெரிய மீன் வேணா ஒரே ஒரு பக்கெட் மட்டும் தலை மட்டும் தலை பக்கெட் பண்ணி போச்சு. எங்கே போய் சேர்றது? ஃபோன் நம்பர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பெரிய இவ்வளோ பெரிய தலை ஒரு பக்கெட்டு.
அக்கா பாறை வருதா? பாறைங்க வருது பொழுதா? நேற்று வந்தீங்களா நீங்கள்? நேற்று நேற்று வந்தீங்க தலை தலை வாங்கிறதுக்கா? நேற்று மீன் நிறைய தலை வந்து தலை வந்துச்சுக்கா. ரெண்டு மீனா?
இந்த மீனா?
கில்லட்டுக்கு வந்து அந்த மீன் கில்லட்டில் நாலு வந்து மூணு என்கிட்டயே வந்துச்சு. இது வச்சுருக்காங்க ஹாஸ்டலில் அவங்க.
இந்த பாட்டி கடா
ஆமாம், நீங்கள் வௌவால்லாம் தோல் எடுப்பாங்கல்ல, நாக்கு மீன்லாம், அந்த பாட்டி தான் அவங்க. நாக்கு மீன் தோல் தான் விட்டுவாங்க. நல்லா கீழே வச்சாலும் ரத்தமாக போகுது, தொர தொர தொரன்னு ஊற்றுது. ஐ தலை ஃபோன் வாங்கின உடனே
எல்லாரும் ஜிபே.
என்னோட சேனலுக்கு பப்ளிக் விளம்பரம் பண்ண வேண்டியதான். சரி, நேம் மாறுதுல, நேம் சேஞ்ச் பண்ணுறேன்.
ஏற்கனவே வீடியோ ஓடுது, அதெல்லாம் போய்
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது.
இல்லை. எங்க எங்க ஓடுதுல
உங்களுக்கு ஓடினாலும் சொல்லக்கூடாதுல. கை டப்புன்னு ஆஃப் பண்ணுவான் ஃபோனை.
இவ்வளோ நேரம் நான் வீடியோவே எடுக்கலையா?
ஓடுதா இல்லையா? என்ன பொய் தான் சொல்கிறேன்.
யார் சார் அழுகல?
ஓடுது எந்தல?
கட் ஆகிட்டு இருக்கோம் போல.
கரெக்டாக எடுக்கா ஃபுல்லாக எடுக்கலையா?
அந்த ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு இதாயிடும் போல.
ஆ அஞ்சே நிமிஷம்
என்ன எடுக்கவே இல்லையா?
இல்லை இல்லை எடுத்திருக்கேன். ஃபோர் கேல வந்துருக்கு. நான் பத்து நாள் வீடியோ.
அண்ணா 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 வாங்க. ஏன்னா ஸோ ஃபோன் பண்ணியிருந்தா மீன் தலை நேற்று வந்துச்சு தலை, இன்னைக்கு இன்னைக்கு வரல. நேற்று எப்படி இருந்தா நீங்கள் அந்த பொருளை நீங்கள்? ஐயோ இன்னைக்கு அது வரலையே. நேற்று வந்துச்சு சரியான மீன். நேற்று இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு தலை, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தலை. ஆனால் செம்ம ரேட்டு. ஆனால் நீங்கள் ஏதாவது வாங்கணுமாப்பா? நீங்கள் ஒரு மீன் ரெண்டாயிரம் ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் ரூபாயம்மா. இந்த பாறை இப்போ பார்த்தீங்களா? ஒரு பிறப்பு விலை பற்றியா? உள்ள ஹோல்ஸ்,
அது உள்ள எதுவுமே இல்லையா?
உள்ள ஹோல்ஸ் இது அவ்வளோதான். இதோட பிறப்பே இப்படிதான். இவ்வளோ பைசா தான் வராது, சதையே இல்லை பிறகு இல்லை. எனக்கு நீங்கள் நாளைக்கு ஃபோன் பண்ணலாம் நீங்கள். ஆமாண்ணா, ஏன்னா நம்மளுக்கு இந்த கம்பெனி ஆர்டர் வந்து ஒன்று ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, ஒரு நாளைக்கு ஒரு தடவை, ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஒரே விட்டுட்டு தான் வரும்.
சொல்லுண்ணா.
எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல எக்ஸ்போர்ட் பண்ணுறது அது நான் இந்த நாட்டு வெட்டினது. ஒரு வேளை இன்னைக்கு கூப்பிடலாம், இல்லைன்னா நாளைக்கு கூப்பிடலாம். தியாகு அவன் அவன் திருட்டு பையன் அவன் தான் அது அதனால நீங்கள் வரது கிடையாது. கத்தி எடுத்து போயிட்டான் பொழுது.
அப்பாடா கோப்பறான்.
ஆ ஐயோ ஒரு நிமிஷம் இருண்ணா, நம்பர் இதில் போட்டுனா அவ்வளோதான். கதை கத்தில் எல்லா எல்லா மொபைல் எல்லா மொபைலையும் போய்ட போகும் நம்பர். மேக்ஸிமம் ஒரு மாதத்துக்கு நமக்கு ப்ராப்ளம் வரதா இருக்கும். அது இல்லை நம்பர் சொன்னான். மொத்தத்தில் மூணு முள் இருக்குல்ல, துணி முள்ளு மூணு நாலு முள் மொத்தம். ஏற்கனவே ரெண்டு முள் எடுத்து போட்டான். ஆமாண்ணா நாலு மீன் நாலு முள். இதில் ரெண்டு முள் இருக்கா? அது ரெண்டு முள்ளு இதுக்குள்ளே போட்டேன். நீங்கள் எனக்கு கால் பண்ணிட்டு தான் வந்துருக்கணும். நீங்கள் தலை வயிறு பீஸு. ஐயோ போச்சுடா. நேற்று வந்து நான் ஒரு தலையோட விலை முந்நூறுரூவா இரநூத்தம்பது ரேட்டு. ஆ சும்மா சொல்லக்கூடாது, பெருசு பெருசுண்ணா இவ்வளோ பெருசு. ஒரு தலை ஒரு முள்ளு வெட்டினாலே போதும். ஒரு ரெண்டு வீட்டு சாப்பிடலாம். மூணு தலை போட்டு எட்நூறு. கொஞ்சம் விலையா இருக்கும் தான் அந்த விலை. அப்படின்னா விலை கம்மியாக தான் போவோம். மூணு தலை போட்டு நானூறு ஐநூறு தான் போவோம். ஒரே ஒரு பேண்ட்டை போட்டு ட்ரௌசர் போட்டு வந்தாலே பிரச்சனை இல்லை. மாற்றி மாற்றி போட்டு வந்தால் தொல்லையாக இருக்கும்.
யூனிஃபார்ம் தானே, அதெல்லாம்
அதனால ஒரு பிரச்சனை கிடையாது. கவி தான் ஒரு நாளைக்கு ஒரு ட்ரௌசர் போட்டு ஒரு டைம் மறந்துடுவான்.